அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவான முறையில் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஏனென்றால் உலகில் வாழக்கூடிய தருணத்தில் அந்த நீதி செலுத்தக்கூடிய ஒரு நிலைகளில் மக்கள் தடுமாறும் நிலை ஏற்படுகின்றது. அந்த தடுமாறக்கூடிய நிலை எதனால் ஏற்படுகின்றது அப்படிங்கிறத நிதர்சனமான சில உண்மைகளை நாம் அறியவும் முடிகின்றது. அதனால தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு சுட்டி காண்பிப்பான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நம்பிக்கை கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹ், நீங்கள் நீதியை நிலைநாட்டக்கூடியவங்களாக இருங்க. அது மட்டுமல்லாது அல்லாஹுக்காகவே சாட்சி கூறக்கூடியவங்களாகவும் இருங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். நீதியை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த நீதியை சொல்லக்கூடிய நேரத்தில், சாட்சி சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹுக்காக வேண்டியே அந்த காரியங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு அடுத்ததாக சொல்றான், வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவில் வாலிதைனி வல் அக்ரபீன், உங்களுக்கோ பெற்றோர்களுக்கோ உறவினர்களுக்கோ பாதகமாக இருந்தாலும் அல்லாஹுக்காகவே நீங்க என்ன செய்யணும், சாட்சி கூறணும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அடுத்ததாக குறிப்பிட்டு, ஈயகுன்னு கனியன் அவு ஃபகீரன் ஃபல்லாஹு அவுலா பிஹிமா, யாருக்காக நீங்கள் சாட்சி சொல்கின்றீர்களோ அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலோ அல்லது ஏழையாக இருந்தாலோ அந்த இருவருக்கும் அல்லாஹுவே பொறுப்பாளன் என்கின்ற அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஃபலா தத்தபிஉல் ஹவா அன் தஅதிலு, எனவே நீங்கள் என்ன செய்யாதீங்க, நீதி செலுத்துவதில் சுய விருப்பத்தை நீங்க பின்பற்றி விடாதீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்படி ஒரு சமயம் நீங்கள் வழி தவறினால், வஇன் தல்வு அவ் துஅரிலு ஃபஇன்னல்லாஹ கான பிமா தஅமலூன ஹபீரா, நீங்கள் மாற்றி கூறினாலோ அல்லது சாட்சி கூற மறுத்தாலோ நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிபவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவே உலகில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் இந்த வசனம் அற்புதமான ஒரு பாடத்தை கற்றுத் தந்திருக்கின்றது அன்பானவர்களே. அதாவது ஒரு சமுதாயத்தின் மீதுள்ள பகைமை மற்றும் குரோதம் காரணமாக நீதி செலுத்த விடாமல் அநியாயமாக நடக்க உங்களை உங்கள் உள்ளம் தூண்டிவிட வேண்டாம் என்று கூறி நீதிக்குத்தான் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், நீதமாக நடக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவருக்கு தனிப்பட்ட ஏதாவது ஒரு பகைமையோ குரோதங்களோ இருந்தால் அதை தனிப்பட்ட முறையில் தன்னுடைய நிலையில் வைத்துக்கொண்டு பொது இடங்களில் தீர்ப்பு வழங்கக்கூடிய தருணத்தில் பொது இடங்களில் சமமாக நடப்பதற்கு இவருக்கு அதிகாரம் இருக்குமேயானால் அவர் அங்கு என்ன செய்யக்கூடாது, தன்னுடைய தனிப்பட்ட பகைமையை குரோதத்தை அங்கே வெளிப்படுத்தி விடாமல் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் எத்தனையோ மனிதர்களுடைய நிலைப்பாடுகள் அப்படித்தானே இருக்குது. நீ அன்னைக்கு என்ன இப்படி பேசினவன் தானே, இப்போ உனக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் நல்லவராக இருந்தாலும் கூட, அவர் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக இருந்தாலும் கூட அவருக்கு பாதகமாக தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நிலைகளை நாம் என்ன செய்யறோம், அன்றாடம் ஒவ்வொரு நிலைகளையும் நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய தருணத்தில் நிதிக்காக நீதி வழங்கும் நிலை ஆங்காங்கே நிகழ்வதை நாம் என்ன செய்யறோம், கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு மனுஷர் தான் தப்பு செஞ்சிட்டாரு, அந்த தப்பை மறைப்பதற்காக வேண்டி பலவிதமான பொருளாதாரங்களின் மூலமாக என்ன செய்யப்படுகின்றது, பாதகமான தீர்ப்புகள் நீதமானவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு நிலைகளும், அதே போன்று அநியாயமாக நடக்கக்கூடியவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நிலைகளும் என்ன செய்கின்றது, இந்த அற்ப சொற்ப இந்த செல்வத்திற்காக நிதிக்காக வேண்டி நீதிகளை தவறக்கூடிய ஒரு நிலைகள் நாம் என்ன செய்கிறோம், அங்கங்கே பார்க்கிறோம். இதற்கெல்லாம் முன்னுதாரணமாக நீதி செலுத்துவதில் மிக சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தங்களுடைய வாழ்க்கையிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, ஒரு ஹதீஸை ஒன்று நம்ம பார்க்கிறோம். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க, என் தந்தை அபூபக்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் புதல்வரும் என் சகோதரருமான உபைதுல்லா என்பவருக்கு கடிதம் ஒன்று எழுதி அனுப்புறாங்க. அவங்க உபைதுல்லா அவர்கள் என்ன செய்யறாங்க, ஈரான் ஆப்கான் எல்லை ப பகுதியில் இருக்கின்ற சிஜிஸ்தான் என்ற பகுதியில் நீதிபதியாக அவங்க என்ன செய்யறாங்க, பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவருக்கு கடிதம் கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் அவருக்கு எழுதிய வாசகம் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்தது: நீ கோபமாக இருக்கும்போது இருவரிடையே தீர்ப்பு வழங்க வேண்டாம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதிபதி எவரும் கோபமாக இருக்கும் நிலையில் இருவரிடையே தீர்ப்பு வழங்க வேண்டாம் என்று கூற நான் கேட்டிருக்கின்றேன் என்று கடிதத்தில் எழுதி அனுப்பினாங்களாம். ஆக ஒரு நீதிபதி தன்னுடைய குடும்பத்தின் மூலமாக ஏதாவது ஒரு குழப்பங்களின் மூலமாக கோபம் அடைந்த நிலைமையில் அவர் என்ன செய்யக்கூடாது, இருவருக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்க வேண்டாம். எப்பொழுது அவர்களுடைய உள்ளம் மன அமைதி பெற்ற நிலைமையில் இருக்கின்றதோ, புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலைகள் இருக்கின்றதோ, அப்பொழுதுதான் அவங்க என்ன செய்யணும், தீர்ப்பு வழங்க வேண்டும். தன்னுடைய கோபத்தின் மூலமாக இவர்கள் சொல்லக்கூடிய வாதம் பிரதிவாதம் இவைகள் என்ன செய்யக்கூடாது, நீதவான்களுக்கு பாதகமான தீர்ப்பை வழங்கக்கூடிய நிலைகள் ஏற்பட்டு விடக்கூடாது. ஏதாவது ஒரு வார்த்தைகள் முந்தக்கூடிய பிந்தக்கூடிய நிலைமை நிலைமைகள் ஏற்படும். அதனால அவர்களில் இருவரில் யார் உண்மை கூறுகின்றார், யாருக்கு சரியான நீதி வழங்க வேண்டும் என்கின்ற நிலை கண்டறிய இந்த நீதிபதிகள் என்ன செய்யணும், கோபம் இல்லாத ஒரு நிலைமையில் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைகள் அவர்களுக்கு உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இவ்வாறு கடிதத்தில் எழுதி அனுப்பினார்கள் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், அபூ பக்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் புதல்வருக்கு என்ன செஞ்சாங்க, இவ்வாறு கடிதம் எழுதி அனுப்புனாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். ஏனென்றால் அநீதிக்கு சாட்சியாக இருப்பவர்களையும் அநியாயத்திற்கு துணை போகின்றவர்களையும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவர் தன் சகோதரனுக்கு அவனது மானத்திலோ வேறு ஒரு விஷயத்திலோ பணம், சொத்து அநீதி இழைத்து ஏதும் பரிகாரம் காணப்படாமல் இருக்குமானால் அவர் அவனிடம் இருந்து என்ன செய்யட்டும், அந்த மனிதரிடம் இருந்து அதற்கு இன்றே மன்னிப்பு பெற்றுக்கொள்ளட்டும். தீனாரோ திருகமோ பொற்காசுகளோ வெள்ளி காசுகளோ பயன் தரும் வாய்ப்பில்லாத நிலை ஏற்படும் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளட்டும். யாருக்கு நம்ம வந்து அநீதம் இழைக்கிறோமோ, தவறான முறையில நடந்து கொள்றோமோ, அநீதி இழைக்கப்பட்டவரிடம் நாம் என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்காமல் ஒரு மனிதர் இருப்பாரேயானால் அவருடைய நிலை வேறாக இருக்கும். ஏனென்றால் மறுமை நாளில் அவரிடம் நற்செயல்கள் ஏதும் இருக்குமேயானால் அவனது அநீதியின் அளவுக்கு அவனிடமிருந்து எடுத்து கொள்ளப்பட்டு அநீதிக்கு உள்ளானவரின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு விடும். அநீதி இழைத்தவரிடம் எதுவும் நற்செயல்கள் இல்லை என்றால் அவரது தோழரின் அநீதிக்குள்ளானவரின் தீய செயல்கள் அவர் கணக்கிலிருந்து எடுக்கப்பட்டு அநீதி இழைத்தவரின் மீது சுமத்தப்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? யாரையும் எந்த நிலைமையிலும் மனது புண்படும்படி நாம் என்ன செய்யக்கூடாது, நடந்து விடக்கூடாது. அப்படி நடந்து கொண்டாலும் கூட அவரிடம் மன்னிப்பு கேட்டு நாம் என்ன செய்யணும், நம்முடைய அந்த பாவத்தை நாம் என்ன செய்யணும், பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும். அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு மத்தியில் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதை கற்றுத்தந்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் நாளை மறுமையில் அநீதி இழைத்தவர்கள் படும் அவல நிலை மேற்கூறப்பட்ட செய்தியின் மூலமாக நமக்கு என்ன செய்யப்படுகின்றது, படம் பிடித்து காட்டப்படுகின்றது. யாரெல்லாம் அநீதம் செய்யறாங்களோ அவங்க நம்ம தப்பிச்சுக்கலாம், நல்ல நிலைமையில நம்ம வாழ்ந்துக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாளை மறுமையிலே அவருடைய எந்த செயலும் அவருக்கு உதவியாக அமைய பெறாது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எனவே அல்லாஹும் ரசூலும் கூறிய அனைத்து உபதேசங்களையும் நம்முடைய அன்றாடம் வாழ்வில் கடைபிடித்து நடக்கும் பாக்கியத்தை பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.